வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்க நாம் எந்த பெய்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டும் பெருசாக பண்ணுறதில்லன்னு கண்டிப்பாக கவனிச்சிருப்பீங்க. நம்ம சேனலுக்கு இருக்க ஒரே சோர்ஸ் ஆஃப் இன்கம்னா அது யூடியூப் ஆட் ரெவன்யூ மட்டும்தான். பட் அதை வச்சு மட்டுமே தொடர்ந்து ஒர்க் பண்ணுறது day by day getting tough. அதனால் உங்ககிட்டயே ஒரு ஹெல்ப் கேட்கலான்ற ஒரு முயற்சி தான் இது. 5 minute வீடியோஸில் வர்ற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அண்ட் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை ஸ்க்ரீனில் தெரியிற QR கோடை ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இதோட UPI ஐடியாவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. பட் இந்த கான்ட்ரிபியூஷன் சேனலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்து பண்ணுங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to 5 Minute Videos. இந்த உலகத்தில் பல காலமாக பல உயிரினங்கள் தோன்றி யாருக்கும் தெரியாம அழிஞ்சு போயிருக்கு. இது இல்லாம மனுஷங்களோட செயல்பாட்டுனாலையும் இந்த உலகத்துல நிறையவே உயிரினங்கள் அழிஞ்சு போயிருக்கு. பட் இந்த வீடியோல அழிவின் விளிம்புக்கு போய் அதுக்கப்புறம் மனிதர்களால காப்பாற்றப்பட்ட சில உயிரினங்களை பத்தி தான் இந்த கவுண்டவுன்ல நாம பார்க்க போறோம். பிரவுன் பெலிகான்ஸ். ஒவ்வொரு நாட்டிலையும் அங்க நிலவக்கூடிய தட்பவெப்பநிலை அண்ட் பருவநிலைகளை சமாளிச்சு உயிர் வாழக்கூடிய பல்வேறு உயிரினங்கள் இருக்கும். அப்படி அமெரிக்காவில் இருந்த ஒரு பறவை இனம் தான் இந்த பிரவுன் பெலிகன்ஸ். இவை 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பம் வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கலிபோர்னியாவோட பல்வேறு பகுதிகளில், அதுவும் குறிப்பா கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில், தனிமையான தீவுகள்ல இவை பெருமளவுல வாழ்ந்து வந்திருக்கு. அதுக்கப்புறமா 1940கள் டைம்ல சைலண்டா ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல யூஎஸோட அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரியில DDTன்னு சொல்லிட்டு ஒரு பெஸ்டிசைடை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே ஒரு பெஸ்டிசைட்னால அக்ரிகல்ச்சரல் குரோத்ன்றது நல்லா இருந்தாலும் அதனால நேரடியாகவும் மறைமுகமாகவும் அழிந்து போகக்கூடிய உயிரினங்கள் எக்கச்சக்கமா இருக்கும். அப்படி இந்த பெஸ்டிசைட்னால மறைமுகமா இந்த பறவையும் பாதிக்கப்பட்டுச்சு. எப்படின்னா, ஆறுகள் வழியா இந்த பெஸ்டிசைட் கலந்த தண்ணி கடலுக்கு வந்து சேரும்போது அங்க இருக்கக்கூடிய மீன்கள் இந்த பெஸ்டிசைட்னால பாதிக்கப்பட்டிருக்கு. மீன்களை மட்டுமே முக்கியமான உணவா எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பெலிகன்ஸ் இதனால பாதிப்படைய ஆரம்பிச்சது. இந்த பெஸ்டிசைட்ஸ் அந்த பெலிகன்ஸோட உடல்ல எடுத்த உடனே எந்த ஒரு பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவற்றோட உடல்ல பல்வேறு மாறுதல்களை ஏற்படுத்த ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துக்கு மேலையெல்லாம் அவை போடக்கூடிய முட்டைகள் ரொம்பவே ஃப்ரெஜைலா தின்னா மாற ஆரம்பிச்சது. எப்பயுமே ஒரு பறவை இடக்கூடிய முட்டையோட ஷெல்லுன்றது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தடிமனா இருக்கணும். அப்பதான் உள்ள பறவை குஞ்சு உருவாக முடியும். ஆனா அந்த எக்ஷெல் ரொம்பவே ஃப்ரெஜைலா இருப்பதால இந்த பெலிகன்ஸ் போய் உட்கார்ந்தாலே அந்த முட்டைகள் எல்லாம் உடைஞ்சு போக ஆரம்பிச்சது. அண்ட் 1960கள் டைம்ல எல்லாம் இந்த பெலிகன்ஸோட எண்ணிக்கை வெகுவா குறைய ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இவற்றோட வாழ்விடத்தை மனித தேவைகளுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சதும் இதோட அழிவுக்கு ரொம்ப பெரிய காரணமா அமைஞ்சது. அண்ட் 1970கள் ஆரம்பத்துல இதை கவனிச்ச சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பறவையோட முட்டைகள் இப்படி வலுவில்லாம போறதுக்கு என்ன காரணம்னு ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டு போகும்போது DDTன்ற பெஸ்டிசைட் தான் காரணன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இதை 1972 பக்கா ப்ரூஃபோடையே யூஎஸ் கவர்மெண்ட் கிட்ட நிரூபிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா யூஎஸ் கவர்மெண்ட் டிடிடின்ற அந்த பெஸ்டிசைடை பேன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 1973 இந்த பிரவுன் பெலிகன்ஸை அழிந்து வரக்கூடிய உயிரினமா அறிவிச்சு அதுக்கு தேவையான பாதுகாப்புகள் எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி அறிவிச்சது மட்டும் இல்லாம அதன் தொடர்ச்சியா மானிட்டர் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. இதனால 1985க்கு மேல இந்த பறவையோட பாப்புலேஷன் ரீபவுண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் 2009 எல்லாம் யூஎஸ் கவர்மெண்டே இந்த பிரவுன் பெலிகன்ஸை என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வகை பெலிகன்ஸை அமெரிக்காவோட கலிபோர்னியாவில் ஆரம்பிச்சு கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ வரைக்கும் இருக்க கடற்கரை பகுதிகளில் நிறையவே பார்க்க முடியுதாம். கலப்பேகஸ் டாட்டாய்ஸ். இந்த உலகத்துல வாழ்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஆமை இனங்கள்ல ஒண்ணுதான் இந்த கலப்பேகஸ் டாட்டாய்ஸ். இப்போ இந்த ஆமை இனம் அழிவுல இருந்து காப்பாற்றப்பட்டுட்டாலும் ஒருவேளை இது அழிஞ்சு போயிருந்தா அதுக்கு முழுக்க முழுக்க மனிதர்கள் மட்டும்தான் காரணமா இருந்திருப்பாங்க. ஏன்னா இந்த ஆமை இனம் ரொம்ப பெருசா இருக்குன்றதை மட்டும் இல்லாம இவை பல நாட்கள் உணவில்லாமையும் தண்ணீர் இல்லாமையும் கூட உயிரோடு இருக்குமா. இதனால பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கடற்கொள்ளையர்களும் சரி, கடல் பயணங்கள்ல ஈடுபட்டவங்களும் சரி, இதை பெரிய அளவுல உணவுக்காக பிடிச்சிட்டு போயிருவாங்களாம். 100 வருடங்களுக்குள்ளேயே ஆல்மோஸ்ட் 1 லட்சத்துக்கும் மேலான ஆமைகள் இந்த மாதிரி உணவுக்காக வேட்டையாடப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தகவலை குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவை குறிப்பிட்ட சில தீவுகள்ல மட்டும்தான் வாழ்ந்திருக்கு. அந்த தீவுகளுக்கு புதுசா ஒரு கப்பல் போச்சுன்னா அந்த கப்பல்ல இருந்து அந்த தீவுக்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாத இன்வேசிவ் ஸ்பீசிஸ், அதாவது பன்றி, எலி, ஆடு மாதிரியான உயிரினங்கள் எல்லாம் அந்த கப்பல்ல இருந்து கரைக்கு வந்துரும். அதனால அந்த தீவோட இயற்கை அமைப்பு பாதிக்கப்படும். அந்த தீவிலேயே வாழ்ந்து வரக்கூடிய உயிரினங்களும் இதனால பாதிக்கப்படும். அப்படியும் இந்த ஆமையினம் பெரிய அளவுல அழிவை சந்திக்க ஆரம்பிச்சது. 20ஆம் நூற்றாண்டோட ஆரம்பத்தில எல்லாம் ஆல்மோஸ்ட் இந்த இடம் அழிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் சார்லஸ் டார்வின் ரிசர்ச் ஸ்டேஷனும் கலப்பேகஸ் நேஷனல் பார்க்கும் ஒன்று சேர்ந்து 1960கள் மற்றும் 70கள் டைம்ல மீதி இந்த உலகத்துல உயிரோடு இருந்த கலப்பேகஸ் ஆமைகளை கண்டுபிடிச்சு மீட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவற்றோட முட்டைகளையும் பத்திரமா கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து அந்த ஆமைகள் எந்தெந்த தீவுகள்ல எல்லாம் முக்கியமா வாழ்ந்து வந்ததோ அங்க என்ன மாதிரியான இன்வேசிவ் ஸ்பீசிஸ் போயிருக்குன்றதை கண்டுபிடிச்சு அதை பெரிய அளவுல வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வகை ஆமைகளை வேட்டையாடுவதற்கு எதிராகவும் கொல்வதற்கு எதிராகவும் உலகம் பூராவுமே பல கடுமையான சட்டங்கள் போடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நடந்த பல்வேறு முயற்சிகளுக்கு அப்புறமா இப்போதான் அந்த ஆமையினம் கொஞ்சம் கொஞ்சமா ரிவைவ் ஆக ஆரம்பிச்சிருக்கான். சொல்லப்போனா இந்த கலப்பாகஸ் டாட்டாய்ஸ்ல மொத்தம் 15 சப் ஸ்பீசிஸ் இருந்திருக்கு. அவையெல்லாம் ஓரளவுக்கு உயிரோட அவற்றில் ஓரளவுக்கு எண்ணிக்கை இருந்தாலும் இதோட மெயின் ஸ்பீஷிஸா பார்க்கப்படுறது அழிஞ்சிருச்சுன்னு தான் சொல்றாங்க. இருந்தாலும் சப்ஸ்பீஷிஸையாவது காப்பாற்றணுன்ற ஒரு நடவடிக்கைகளை தான் இதையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் அவங்களோட முயற்சியின் காரணமா இப்போ நிறைய தீவுகள்ல அந்த கலப்பாகஸ் ஆமைகளை பார்க்க முடியுதான். தற்போதைய நிலையில ஆல்மோஸ்ட் 30,000 கலப்பாகஸ் ஆமைகள் கிட்ட இந்த உலகத்துல இருக்கலாம்னு ஒரு தகவலை சொல்றாங்க.
Blue whales. இந்த உலகத்துல இப்போ வாழ்ந்து வரக்கூடிய உயிரினங்கள்ல மிகப்பெரிய உயிரினம்னா அது நீல திமிங்கலங்கள் தான். ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி இந்த நீல திமிங்கலங்களே ஒட்டுமொத்தமா அழிந்து போக இருந்துச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ், எப்போ இண்டஸ்ட்ரியல் ஃபிஷிங் ஆரம்பமாச்சோ, அதாவது எப்போ சின்ன சின்ன படகுகள்ல இல்லாம பெரிய பெரிய கப்பல்கள்ல ஆழ்கடல் பகுதிகளுக்கு போய் மிகப்பெரிய அளவிலான மீன்களை பிடிக்க ஆரம்பிச்சாங்களோ அப்பவே பல்வேறு மீன் இனங்கள் பெரிய பிரச்சனைக்கு உள்ளாச்சு. அதுல முக்கியமான ஒண்ணு இந்த நீல திமிங்கலங்கள். 1900ங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு 1960கள் வரைக்குமே நீல திமிங்கலங்களோட மீட்டுக்காகவும் அதுல இருந்து எடுக்கப்படுற ஃபிஷ் ஆயிலுக்காகவும் இந்த நீல திமிங்கலங்கள் மிகப்பெரிய அளவுல வேட்டையாடப்பட்டுச்சு. அந்த 50-60 வருடங்கள்லயே உலகத்தோட கடல் பகுதிகளில் இருந்த ஆல்மோஸ்ட் 3,50,000 நீல திமிங்கலங்கள் இந்த இண்டஸ்ட்ரியல் ஃபிஷிங்னால வேட்டையாடப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கு. இதனால பல லட்சங்கள்ல இருந்த இவற்றோட எண்ணிக்கை 1960களோட எண்ணில எல்லாம் சில ஆயிரங்களுக்குள்ள குறைஞ்சிருக்கு. இப்படி ஒரு கொடூரமான விஷயம் நடக்கின்றது இதுக்கு பின்னாடி தான் வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. இது தெரிய வந்ததும் உலகம் முழுக்க பல்வேறு போராட்டங்களும் நடத்தப்பட்டுச்சு. ஆனா அதுக்குள்ள நீல திமிங்கலங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனையை ஏற்படுத்தணுமோ அதை நீட்டா செஞ்சு முடிச்சிருந்தாங்க. போராட்டம் பல நாடுகளில் வலுப்பெற ஆரம்பிக்கவும் 1966ல இன்டர்நேஷனல் வேலிங் கமிஷன் ஒன்று ஆரம்பிச்சு ப்ளூ வேல்ஸை இனி வேட்டையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேன் அறிவிச்சாங்க. ஆனாலும் அந்த பேனை பல நாடுகள் கேட்கிற மாதிரி இல்லை. முக்கியமா அப்போ இருந்த சோவியத் யூனியன். அதுக்கப்புறம் 20 வருட போராட்டத்துக்கு அப்புறமா 1986ல கமர்ஷியல் பர்பஸ்க்காக திமிங்கலங்களை வேட்டையாடுவதும் பேன் செய்யப்பட்டுச்சு. இந்த பேன் வெறுமனே போடப்பட்டு மட்டும் இல்லாம உலகம் முழுக்க பல்வேறு நாட்டு அரசாங்கங்களால கொஞ்சம் அக்ரெசிவாவே எடுத்து செல்லப்பட்டுச்சு. அந்த மாதிரியான நடவடிக்கைகளால தான் இந்த நீல திமிங்கலங்களே தப்பிச்சுதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா உடனடியாவெல்லாம் இதோட பாப்புலேஷன் அதிகமாக ஆரம்பிக்கல. ஆனாலும் 90களுக்கு அப்புறம் இந்த எண்ணிக்கை அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போதைக்குன்னு பார்க்கும்போது உலக அளவுல ஆல்மோஸ்ட் 25,000 நீல திமிங்கலங்கள் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஜெயண்ட் பாண்டா சீனாவில் மட்டுமே காணப்படக்கூடிய one of the most iconic and beloved அனிமல்ஸ்ல ஒன்று தான் இந்த ஜெயண்ட் பாண்டா. இவையும் 1900ங்களோட மிட்ல எல்லாம் ஆல்மோஸ்ட் அழியக்கூடிய நிலையை நோக்கி போயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் அந்த டைம்ல சீனாவோட மவுண்டன் ரீஜன்ஸ்ல நடந்த முக்கியமான மாற்றங்கள் தான். ரேபிட் டிஃபாரஸ்டேஷன், விவசாயத்துக்காக நிலங்களை திருத்துவது அண்ட் பல்வேறு புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வருவதுன்னு 20ஆம் நூற்றாண்டோட மிடில் நிறைய விஷயங்களை சீனா செய்ய ஆரம்பிச்சாங்க. இதனால பாண்டாக்களோட இருப்பிடம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுச்சு. பொதுவா இந்த பாண்டா கரடிகள் மூங்கில் காடுகள் நிறைந்த மலைப்பகுதிகளில் தான் வாழும் அண்ட் அவற்றை தான் பெரும்பாலும் இவை உணவாகவும் சாப்பிடும். அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த பகுதிகளெல்லாம் அழிக்கப்படவும் உணவில்லாம தவிக்க ஆரம்பிச்சது இந்த பாண்டா கரடிகள். இதனால ஏற்பட்ட பசியினாலையும் இவை ரொம்ப பெரிய அளவுல இறந்து போக ஆரம்பிச்சது. இதெல்லாம் ஒரு பிரச்சனைனா வேட்டையாடுதலும் ஒரு பிரச்சனையா இதுக்கு இருந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இதை மீட்டுக்காக யாருமே வேட்டையாட மாட்டாங்க. ஆனா இதோட தோலுக்காக இவை வேட்டையாடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வேறு மிருகங்களுக்கு வைக்கப்பட்ட பொறிகளையும் இவை சிக்கி பெருமளவுல இறந்து போயிருக்கு.
இதனாலேயே 1980கள் டைம்ல எல்லாம் ஆல்மோஸ்ட் 1200 பாண்டாக்கள் மட்டும்தான் சீனா முழுக்கவே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் பிரச்சனையை உணர்ந்துகிட்ட சைனீஸ் கவர்மெண்ட் இதுக்காக உடனடியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் அவையெல்லாம் வெறும் 20 வருஷத்துக்குள்ளாரியே பலன் தர ஆரம்பிச்சிருக்கு. அந்த டைம்ல இதை என்டேஞ்சர்டு அனிமலாவும் அறிவிச்சாங்க. இதனால அதை வேட்டையாடுறது ஒரு சட்டவிரோத செயலானதால அது வேட்டையாடப்படுவது குறைய ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம வனப்பகுதிகளில் இருந்த பாண்டாக்களை எல்லாம் பிடிச்சி அதுக்குன்னு உருவாக்கப்பட்ட இடங்கள்ல விட ஆரம்பிச்சாங்க. இதனாலையும் அவை வேட்டையாடப்படுவது குறைய ஆரம்பிச்சது. இப்படி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்ததன் காரணமா 2000ங்களுக்கு மேல இதோட எண்ணிக்கை அதிகமாக ஆரம்பிச்சது. இப்போதைக்குன்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் 2500 பாண்டாஸ் கிட்ட சீனாவில் இருக்கு. பெங்கால் டைகர். இந்திய துணைக்கண்டத்துல பல இடங்கள்ல காணப்பட்ட ஒரு மெஜஸ்டிக்கான கிரியேச்சர் தான் இந்த பெங்கால் டைகர்ஸ். அண்ட் இவை 20ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியிலெல்லாம் ஆல்மோஸ்ட் அழிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிருக்கு. இதுக்கு பல காரணங்களை சொல்றாங்க. அதுல முக்கியமானதுன்னு பார்த்தா வேட்டையாடுதல். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி வரைக்கும் புலிகளை வேட்டையாடுவதுன்றது பெரிய மனிதர்களுக்கு, அதாவது ராஜாக்கள், பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்த மிகப்பெரிய அதிகாரிகளுக்கு அது ஒரு வீர விளையாட்டா தோணி இருக்கு. இதனாலேயே இந்தியாவில் இருந்த பல புலிகள் கொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல மனிதர்களோட தேவைகளுக்காக அதோட வாழ்விடங்களை ஆக்கிரமிக்கிறது மாதிரி பல்வேறு செயல்களால ஆல்மோஸ்ட் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே இதோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சுதான். இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு புலிகளை வேட்டையாடுவது இல்லீகல்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. ஆனாலும் தொடர்ந்து அவற்றோட தோலுக்காகவும் எலும்புகளுக்காகவும் மற்ற பாடி பார்ட்ஸ்க்காகவும் ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசின்ல இதெல்லாம் ரொம்பவே அரிதான அதே சமயத்துல முக்கியமான மருத்துவ பொருட்களா பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்காகவும் இவை பெரிய அளவுல 70கள்ல இருந்து 90கள் வரைக்கும் வேட்டையாடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால 20ஆம் நூற்றாண்டோட ஆரம்பத்துல ஆல்மோஸ்ட் 40,000க்கும் மேல இருந்த புலிகளோட எண்ணிக்கை 1970கள் ஆரம்பிக்கும் போதெல்லாம் வெறும் 1800 குறைஞ்சிருந்தது. இதை கவனிச்ச இந்திய அரசாங்கம் 1973 ப்ராஜெக்ட் டைகரை லான்ச் பண்ணாங்க. இதன் மூலமா புலிகளோட வாழ்விடத்தை மீட்டெடுப்பது, அந்த பகுதிகளை டைகர் ரிசர்வ்ஸா அறிவிப்பதுன்னு பல இனிஷியேஷன்ஸை செய்ய ஆரம்பிச்சாங்க. பட் ஸ்டில் புலிகளோட எண்ணிக்கை அப்பையும் அதிகமாகல. 2006 டைம்ல எல்லாம் ஆல்மோஸ்ட் 1400ன்ற எண்ணிக்கைக்கு குறைஞ்சிருக்கு புலிகள். அதுக்கப்புறம் 2010 இருந்து ரொம்ப ரிகரஸாவே புலிகளை பாதுகாப்பதற்காக இந்தியன் கவர்மெண்ட் செயல்பட ஆரம்பிச்சாங்க. அதுவும் குறிப்பா டைகர் ரிசர்வ்ஸ்ல இருக்கக்கூடிய காவலர்களுக்கு பல அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. எப்படின்னா, யாராவது புலியை வேட்டையாட வந்தா அவங்கள அந்த இடத்திலேயே சுட்டுக்கொள்ள கூட அவங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. இதனாலதான் புலிகள் வேட்டையாடப்படுவது கொஞ்சம் கொஞ்சமா குறையவும் ஆரம்பிச்சுது. அண்ட் 2018 சென்சஸ் படி ஆல்மோஸ்ட் 3000 அதிகரிச்சிருந்தது புலிகளோட எண்ணிக்கை. அண்ட் 2022 இந்த எண்ணிக்கை 3100 அதிகமாகி இருந்தது. பட் ஸ்டில் பெங்கால் டைகர்ஸை இன்னமும் என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸா தான் அறிவிச்சிருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவில் மட்டும்தான் உலகத்தில் இருக்க ஆல்மோஸ்ட் 75% புலிகள் இருக்கான். இந்த லிஸ்ட்ல நாம பார்த்த உயிரினங்கள்ல மட்டும் இல்லாம பல சிறிய வகை உயிரினங்களும் மொத்தமா அழிஞ்சு போறதுல இருந்து மனிதர்களாலேயே காப்பாற்றப்பட்டிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 min videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.